இதற்காகவே ஆர் டி சேகர் அவர்களை பாராட்ட வேண்டும். சரி, காதல் பண்ணிட்டீங்க, திருமணத்தை அண்ணன் ஆர் டி சேகர் அவர்கள் சிறப்பாக நடத்தி வச்சுட்டாரு. இனிமே இந்த திருமணம் காதல்ல முடி முடியணும். அதாவது இன்னையோட முடிஞ்சிடக்கூடாது. அது எந்த அளவுக்கு சிறப்புனா, பல ஜோடிகள் அண்ணன் சேகர் பாபு அண்ணன் அவர்கள் தான் மாலையை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தார் ஒவ்வொரு ஜோடி வரும்போதும். அது ஒரு சில பேர் வந்து அவசரத்திலையா இல்ல பதட்டத்திலையான்னு தெரியல, அவங்க மாலையை அவங்களே போட்டுக்கிட்டாங்க. ஒரு பையன் தாலியை தானே எடுத்து கட்டிக்கிட்டான். அது தவறு கிடையாது. பெண்கள் தான் தாலி கட்டணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டு தானே? பெரியார் சொன்னதுதான் அதெல்லாம். இன்னொன்னு, நம்முடைய ஒரு ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது அந்த பெண் சின்னதா கண் கலங்கினாங்க. கண்ணில் தூசி விழுந்துருச்சா இல்ல ஆனந்த கண்ணீரா எனக்கு தெரியல. ஏம்மா கண் கலங்குற அப்படின்னு கேட்டேன். இப்ப என்னம்மா கல்யாணம் ஆச்சு, ஒரு பையன் அஞ்சு அஞ்சு முடிச்செல்லாம் போட்டுட்டான். என்னம்மா கட்டிக்கிட்டே இருக்க? இல்ல நான் ஸ்ட்ராங்கா கட்டணும்னு அப்படின்னு. அப்புறம் நம்ம கலாநிதி வீராசாமி பொண்ணு கண்ண கண் கலங்கினாங்க. உடனே கலாநிதி வீராசாமி சொன்னார்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த பொண்ணுக்கு பையன் எனக்கு தெரியல, இதுதான் அந்த பொண்ணு அழுவுற கடைசி நாள், இனிமே அந்த பையன் தான் அழுவப்பா அப்படின்னு ஒரு நகைச்சுவையா சொன்னார். இப்படியெல்லாம் இல்லாம ஒரு ஒருத்தருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சுயமரியாதை, சுயமரியாதை திருமணம். எனவே உங்களுக்கெல்லாம் நான் பெரிய அட்வைஸ், அறிவுரை சொல்ல தேவையில்லை. ஏன்னா பாதி பேர் காதல் திருமணம். ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து நல்ல நண்பர்களாக இருந்து, ஃப்ரெண்ட்ஸாக இருந்து, நல்ல இணையர்களாக இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் இந்த திருமணத்தை பொறுத்தவரை இது ஒரு சுயமரியாதை திருமண அந்த முறையில் நடந்திருக்கக்கூடிய திருமணம். இந்த சுயமரியாதை திருமணத்துக்குள்ள ஒரு காலத்துல அங்கீகாரமே கிடையாது, சட்ட அங்கீகாரமே கிடையாது.
நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக ஆட்சிக்கு வந்த பொழுதுதான், நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த சுயமரியாதை திருமண முறைக்கு சட்ட அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதனையெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் எல்லா சுயமரியாதை திருமணமும் சட்டப்படி செல்லும் என்ற நிலை வந்தது. இப்பொழுதெல்லாம் இந்த மாதிரி திருமணங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஏராளமாக நடக்கின்றது. இதுதான் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு புரட்சி. இது போன்ற அந்த ஒரு பண்பாட்டு புரட்சியை இந்த மண்ணில் திராவிட இயக்கம் நடத்தி கொண்டிருக்கும் காரணத்தால் தான் நம்முடைய நம்ம மீது ஆரியர்களுக்கும் ஆரிய அடிமைகளுக்கும், யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், அடங்காத வயிற்றெரிச்சல் கோபம் வருகின்றது. அவருடைய வயிற்றெரிச்சலை பற்றியும் கோபத்தை பற்றியும் நாம் அதிகம் கவலைப்பட தேவையில்லை. நமக்கு வேண்டியதெல்லாம் தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும். தமிழர்களுடைய வாழ்வு உலக அளவில் சிறந்து விளங்கிட வேண்டும். இதுதான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய, நம்முடைய முதலமைச்சருடைய ஒரே குறிக்கோள். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகின்றார். பெண்களுடைய சமூக பங்களிப்பை, பெண்கள் வெளியுலகத்திற்கு பயணம் செல்ல வேண்டும், அதிகரிக்க அதிகரிக்கிற நோக்கத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் கையெழுத்து போட்டார். பெண்களுக்கு விடியல் பயணம் திட்டம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரதுக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் மேலாடை அணிவதற்கு உரிமை கிடையாது. ஆனா இன்றைக்கு பெண்கள் வெளில வரணும், படிக்கணும். பள்ளி படிப்பு மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்ற திட்டம். அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்கணும், காலேஜ் போய் எந்த கோர்ஸா இருந்தாலும் சரி, எந்த தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி போய் படிக்கணும்னா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகின்றது நம்முடைய திராவிட மாடல் அரசு.